ரைட்டில் மாறுங்க, லெஃப்டில் வண்டி வருது. ஏன் பார்க்க மாட்டேங்க லெஃப்ட் ரைட்டு? கொஞ்சம் முன்னாடி போயிட்டீங்கன்னா அந்த இன்னோவா நமக்கு இங்கே வந்துடும், புரியுதா? நம்மளும் ஆட்டோக்கு ஈக்குவலாக போனோம்னா இது அந்த வண்டியை பார்த்துட்டு அந்த வண்டிக்கு இடம் இருக்கா, பஸ்ஸு நிற்கிதா, ரைட்டில் மாறிக்கங்க, ஃபுல்லாக மாறுங்க, ரோட்டை பாருங்க, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. எதுக்கு ஃபாஸ்ட்டாக போக சொல்கிறேன்?
கார் போகிறது லெஃப்டில் வரும்.
இல்லை, நம்ம ஃபாஸ்ட்டாக ரைட்டில் போங்க, பார்த்து காருக்கு பின்னாடி போங்க. இங்கே ஆள் இல்லைல்ல, எப்படி நிற்பீங்க பஸ்ஸுக்கு? அந்த வியூ பார்க்கணும். லெஃப்ட் ரைட்டு பேக்கில் போதா வண்டி, அப்போ கொஞ்சம் பிரேக்கில் லூஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வச்சுட்டு தான் கிளச்சிலேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு காலை ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா ஆஃப் ஆகிடும். அந்த பைட்டிங் பாயிண்ட் தெரியுதுன்னா வண்டி உதறது, அந்த வரும்போது பிரேக் லூஸ் பண்ணணும். பஸ் வருதா விட்டுருங்க, இண்டிகேட்டர் போட்டு மாறணும். மாறும்போது புரியுதா? சும்மா சும்மா மாறக்கூடாது. ரைட்டில் மாறுங்க. லேடிஸ் கூட பார்த்தா ஓட்டுறாங்க, நீங்கள் என்ன அப்படி பார்க்க மாட்டேங்கிறீங்க? ஹார்ன் அடிங்க. வண்டி உள்ளே ஏறுதா, பின்னாடி வண்டி நிற்கிதா, இன்னோவா ஸ்டாப் பண்ணிட்டானா பிரேக் போடணும். அதுக்குள்ளே கீரை மைனஸ் பண்ணிடணும். 3 கீரை மைனஸ் பண்ணணும். செகண்டு ஃபர்ஸ்ட்டு நிறுத்தணும். இல்லை வண்டியை போயிட்டே இருக்கீங்க. ஆ பார்த்துங்க, ஃபர்ஸ்ட்லேயே போக முடியாது. ஃபர்ஸ்ட்லேயே போனால் வண்டி இழுத்து இழுத்து தான் போக முடியும், புரியுதுங்களா? கீரை மாற்றிட்டே இருக்கணும். ரைட்டில் போய்டுங்க, ரைட்டில் பார்த்துங்க. ஆட்டோ வருது, மெதுவாக எடுங்க, அவசரம். பஸ் வருதா உள்ளேருந்து?
சரிதான்.
இந்த சிக்னல் போகலாம், மெதுவாக போகலாம். கிளச்சை பிடிச்சி கிளச்சுன்னு பிரேக்கில் லைட்டாக பார்த்து பார்த்து கொஞ்சம் நின்றுங்க. சிக்னல் நம்ம தான் போட்டுருங்க, கொஞ்சம் நின்றுங்க. லெஃப்டில் ஆட்டோ வருது தெரியுதா?
ஆ
அந்த வண்டி போகிறதுக்குள்ள நம்ம லைட்டில் மெதுவாக பார்த்து ஏறணும். ஸ்டேரிங் அந்த பக்கம் சுற்றிக்கங்க, மெதுவாக கிளச்சை மட்டும் கவனமாக கவனமாக. லெஃப்டில் சுற்றுங்க ஸ்டேரிங் லைட்டாக லெஃப்டில் சுற்றுங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக சுற்றுங்க. என்னாச்சு? ஆ ஆ கவனிக்கணும், புரியுதா?
பஸ்ஸுக்கு போய்
பஸ் வருதுன்னா அடுத்து என்னது நெக்ஸ்ட்டு? கொஞ்சம் முன்னாடி போயிட்டீங்கன்னா அந்த இன்னோவா நமக்கு இங்கே வந்துடும், புரியுதா? நம்மளும் ஆட்டோக்கு ஈக்குவலாக போனோம்னா என்ன ஆகும்? அவனும் இன்னும் உள்ளே ஏற முடியாது. இன்னும் ஏறுதே இப்போ. மெதுவாக போங்க. க்ளீன் பண்ணுறாங்களா? மெதுவாக ரைட்டில் பார்த்துட்டு அந்த வண்டியை பார்த்துட்டு அந்த வண்டிக்கு இடம் இருக்கா, பஸ்ஸு நிற்கிதா, ரைட்டில் மாறிக்குங்க.
ஆ
ஃபுல்லாக மாறுங்க, ரோட்டை பாருங்க. மாறும்போது இங்கே இடம் இருந்தால் லைட்டாக போயிட்டே இருங்க உள்ள. இடம் இல்லைன்னா நீங்கள் பிரேக்கில் வரவா இருக்கும். இப்போ லெஃப்டில் மாறிக்கோங்க, யூட்டனுக்கு நிற்பாங்க. கீரை மாற்றிக்கலாமா? என்ன கீரை?
பஸ்ஸு
மெதுவாக போங்க, அவசரம் இல்லை. லைனில் ஆட்டோவுக்கு பின்னாடி கரெக்டாக நில்லுங்க, கேப் போட்டு நில்லுங்க எப்போவுமே.
பின்னாடி வண்டி போச்சுன்னா கொஞ்சம் பிரேக்கில் தொட்டுக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப தொடக்கூடாது. நேராக தான் போகணும். பஸ்ஸும் நேராக தான் வருது. நீங்கள் இந்த வண்டி மூவ் பண்ணும்போது நீங்கள் லைட்டாக லூஸ் பண்ணுங்கள் கிளச்சை. கிளச் உள்ள வைப்ரேஷனை ஃபீல் பண்ணுங்கள், பைட்டிங் பாயிண்ட்டை. திடீர்னு யாராவது ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா வண்டியை நீங்களும் லைட்டாக கிளச்சை பிடிச்சி நிப்பாட்டிடணும். லைட்டாக லூஸ் பண்ணுங்கள், பிரேக்லேருந்து கால் எடுங்க, லைட்டாக கொடுங்க ஆக்சிலேட்டரை. கொடுத்த உடனே நம்ம அடுத்த கியர் மாத்திர மாதிரி இருக்கும். அடுத்த கியர் மாற்றிடுங்க, செகண்ட் கியர் லெஃப்டில் வந்து மாற்றுங்க. கார் வருது லெஃப்டில், செகண்ட் கியர் மாற்றிடுங்க. ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. எதுக்கு ஃபாஸ்ட்டாக போக சொல்கிறேன்?
ஒரு கார் போகிறது லெஃப்டில் வருது.
இல்லை, நம்ம ஃபாஸ்ட்டாக ரைட்டில் போங்க, பார்த்து காருக்கு பின்னாடி போங்க. இங்கே ஆள் இல்லைல்ல, எப்படி நிற்பீங்க பஸ்ஸுக்கு? ரைட்டில் போங்க, ரைட்டில் போங்க, ஒதுங்க, ரைட்டில் போங்க. இப்போ தேர்டு கியர் போட்டு போயிட்டே இருங்க. போட்டு வேகமாக போயிட்டு இருங்க. பஸ் வருது பாருங்க பின்னாடி, தெரியுதா? அதுக்கு ஈக்குவலாக ஃபாஸ்ட்டாக போங்க. ஹுண்டாய் கிரெட்டாக்கு ஈக்குவலாக போங்க. ஈக்குவலாக போகும்போது நம்ம நேராக ரைட்டில் போகிற மாதிரி தான் அவருக்கு ஈக்குவலாக போகலாம். லெஃப்டில் போக போகிறோம் பாருங்க, ஆட்டோவை பாருங்க. லெஃப்டில் இண்டிகேட்டர் போடுங்க. கொஞ்சம் வண்டி என்ன பண்ணோம், பிரேக்கில் போதுமா?
பிரேக்
செகண்ட் கியர் போடுங்க. வண்டி இடம் இல்லைல்ல, நிறுத்துங்க வண்டியை. லெஃப்டில் இடம் இல்லை, நிறுத்துங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் கியரை போட்டு வெயிட் பண்ணுங்க. லெஃப்டில் வியூ வந்து ஆட்டோ போகிற மாதிரி தான் இருக்குது, கார் போக முடியாது. அந்த வியூ பார்க்கணும். லெஃப்ட் ரைட்டு பேக்கில் போதா வண்டி, அப்போ கொஞ்சம் பிரேக்கில் லூஸ் பண்ணிட்டு லைட்டாக வச்சுட்டு தான் கிளச்சிலேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு காலை ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா ஆஃப் ஆகிடும்.
பிரேக்.
அந்த பைட்டிங் பாயிண்ட் தெரியுதானே வண்டி உதறது, அந்த வரும்போது பிரேக் லூஸ் பண்ணணும். பஸ் இங்கே தான் வருது, கவனம் வேணும். என்ன ஒரு ஸ்கேல் சைஸ்க்கு இடம் வேணும். கிளச்சை லைட்டாக பைட்டிங் பாயிண்ட் கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் பிரேக் லைட்டாக லூஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். ரேஸில் காலை மாற்றிக்கோங்க. லெஃப்டில் ஒதுங்கிட்டு ரேஸ் கொடுங்க. ஒதுங்கும்போது நல்லா ஒதுங்கணும், ரேஸும் கொடுக்கணும், கீரும் மாற்றணும். இந்த மூணுமே அட்டன் டைம் பண்ணணும். செகண்ட் கியரை மாற்றிடுங்க. பஸ் வருதா விட்டுருங்க. விட்டுட்டு ரைட்டில் மாறிக்கணும், மாறிக்க. இண்டிகேட்டர் போட்டு மாறணும் மாறும்போது, புரியுதா? சும்மா சும்மா மாறக்கூடாது. ரைட்டில் மாறுங்க, ரைட்டில் மாறுங்க. லெஃப்டில் வண்டி வருது, ஏன் பார்க்க மாட்டேங்க? லெஃப்ட் லைட்டு லேடிஸ் கூட பார்த்தா ஓடுறாங்க, நீங்கள் என்ன அப்படி பார்க்க மாட்டேங்க? ஹார்ன் அடிங்க. வண்டி உள்ள ஏறுதா, பின்னாடி வண்டி நிற்கிதா? இன்னோவா ஸ்டாப் பண்ணிட்டானா லெஃப்ட்ல வாங்க, காடியை பார்த்துக்கோ. tamil புரியும் தானே?
ஆ சார்.
ஆ, Fourth gear. Control முடியலன்னா, கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா என்ன பண்ணணும்? கீரை மைனஸ் பண்ணணும். பிரேக்கில் நல்லா பிரேக் போடணும். அதுக்குள்ள கீரை மைனஸ் பண்ணிடணும். 3 கீரை மைனஸ் பண்ணணும். செகண்டு, ஃபர்ஸ்ட்டு. நிறுத்தணும் இல்லை வண்டியை, போயிட்டே இருக்கீங்க. ஆ, பேலன்ஸ் வரணுமா? Brake balance. போயிட்டே இருக்கீங்க. அப்போ லைட்டாக லூஸ் பண்ணுங்க. கவனம், அவசரப்படாமல் காலை ஆட்டாதங்க. ஆஃப் ஆயிடுச்சா? நிதானமாக காலை பூமியில் வச்சு நிதானமாக எடுங்க. ரேஸ் கொடுங்க, ரேஸ் கொடுங்க, டக்குன்னு கொடுங்க. அடுத்த கீரை மாற்றுங்க. செகண்ட் கீரை மாற்றுங்க. ஃபர்ஸ்ட்லேயே போக முடியாது. ஃபர்ஸ்ட்லேயே போனால் வண்டி இழுத்து இழுத்து தான் போக முடியும். புரியுதுங்களா? கீரை மாற்றிட்டே இருக்கணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அடுத்த கீரை மாற்றுங்க. கீர் மாற்றலே யோசனை இருக்கணும். ஸ்பீடு வரும்போதெல்லாம் கீரை மாற்றிட்டு போயிட்டே இருக்கணும். வண்டி பின்னாடி 2 வண்டி நிற்கிதா? லெஃப்ட்ல வாங்க, இண்டிகேட்டர் போட்டு இடம் கொடுங்க அவங்களுக்கு 2 பேருக்கும். லெஃப்ட்ல வாங்க, ஆடி பாருங்க. லெஃப்ட்ல வாங்க, ரைட்ல போவாங்க பாருங்க 2 பேருமே. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணி காட்டுங்க. மிரரை பார்த்து ஓட்டுங்க. லெஃப்ட்லயே போங்க. முடியலன்னா தான் நமக்கு ரைட்டு தேவை. இன்னொரு கார் வருது பாருங்க, வருதா? இங்க இந்த பைக்கு போற வரைக்கும் தான். அது நெருங்கிச்சுன்னா நம்ம ரைட்ல மாறணும். அந்த கவனம் தேவை. மைண்டு ஃபுல்லா இதுல இருக்கணும் டிரைவிங்ல. வேற எதையும் யோசிக்க கூடாது. ரைட் இண்டிகேட்டர் போட்டு மாறிக்கங்க டக்குன்னு. உடனே மாறுங்க, அப்படியே ஸ்லிப் பண்ண மாதிரி. அவ்வளவுதான். காலை தூக்கி இந்த பக்கம் போடுற மாதிரி காலை டக்குன்னு போடணும். அவர் வராதா? ஆர்ன கொடுங்க. இவர் பிரேக் அடிச்சா நீங்களும் அடிங்க. அடிக்கிறதா பாருங்க, பிரேக் தெரியுதா? அடிச்சீங்கன்னா வண்டியை ஸ்லோ பண்ணி தான் போகணும். ரெட் லைட் போட்டிருக்காங்க. அப்போ எத்தனை கீர் எடுக்க போறீங்க? செகண்ட். ஸ்டியரிங் கரெக்டாக இருக்கா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அடுத்து என்ன கீர் எடுக்க போறீங்க? First gear. கவனமா இருங்க. பார்த்து ஆஃப் பண்ணாம பைட்டிங் பாயிண்ட்டுக்கு கரெக்டாக வைங்க கொஞ்ச நேரத்துக்கு. அப்படி வச்சதுக்கு அப்புறம் ரேஸ் கொடுங்க. இப்போ ரேஸ் கொடுங்க. அடுத்த கியர் மாத்திருங்க டக்குன்னு. அப்பதான் போக முடியும் உள்ள. பஸ்ஸை விட்டுட்டு நைஸா போங்க. அதுக்கப்புறம் ரேஸ் கொடுங்க. கேப் கிடைச்சா ரேஸ் கொடுங்க. இந்த பக்கம் கேப் கிடைச்சா இண்டிகேட்டர் போட்டு மாறிக்கங்க அப்படி டக்குன்னு. லாரி வருது இல்ல, இண்டிகேட்டர் போட்டு மாறுங்க. குயிக்கா மாறுங்க. இந்த பக்கம் கண்ணாடி பார்த்து மாறுங்க. ஃபுல் வியூ பாருங்க ஆடி அப்படியே. அவ்வளவுதான். இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணி காட்டுங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க லைட்டு. லெஃப்ட்லேயே போங்க. லாரி வருதா? பஸ்ஸுக்கு கேப் போட்டு போகணும். பஸ் அங்க பிரேக் அடிச்சா நீங்க இங்க பிரேக் அடிக்கணும். கண்ணாடி பாருங்க, லாரியை பாருங்க. அடுத்த கீரை மாத்திரலாம், போட்டு மாத்துங்க.
ரோட்டை பார்த்துட்டு மாற்றுங்க. வண்டி இங்கே ஸ்லோ பண்ணோம். அப்படியே கிளச்சு பிரேக்கு போட்டு தேர்டு கியருக்கு வண்டியை ஸ்லோ பண்ணுங்க. அப்படியே செகண்ட் கியருக்கு வண்டியை ஸ்லோ பண்ணுங்க. இன்னும் ஸ்லோ பண்ணணும், செகண்ட் கியருக்கு பத்தாது, புரியுதுங்களா? அப்படியே வண்டியை சைடில் நிப்பாட்டுங்க. ஓரமாக ஓரம் வந்துச்சா வண்டி? டபுள் இண்டிகேட்டர் போட்டுருணும். இந்த இது போட்டுருங்க. போட்டு நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு நியூட்ரல் பண்ணிடுங்க.
ம். நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு.
ஸ்டார்டிங்கில் டஃப்பாக இருந்துச்சா வண்டி? எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
தெலுங்கா?
ஆமாம்.
தெலுங்குல சொல்லுங்க. என்ன என்ன சொல்லுவீங்க ரஜினி?
நல்லா சார்.
டிரைவிங் ஸ்கூலை பற்றி என்ன சொல்லுவீங்க?
driving class நல்லா இருக்குது. சார் நல்லா சொல்லி தருவாங்க.
சரி.
திட்டுவாங்க, ஆனால் நல்லா சொல்லி தருவாங்க.
அதான் சரி.